இப்போ அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் பேச்சுவார்த்தையிலே பேசினோம், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பேசினோம். 20 மாதங்களாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணப்பலன்கள் கிடைக்கவில்லை என்று பேசினோம். அங்கே என்ன சொன்னார்கள்? 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் எதுவுமே கிடையாது, எனவே முதலிலே அவர்களுக்கான பணத்தை கொடுக்கின்றோம், ஒரு 38 கோடியை கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். இப்ப அதற்கான அரசாணை கூட என்ன வெளியே வரவில்லை. ஆனால் 38 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. என்ன ஒதுக்கப்பட்டிருக்கிறது? தொழிலாளியிடம் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை 10%, நிர்வாகம் போட்ட தொகை 10%, 20% 8% வட்டியோடு கொடுக்க வேண்டும், பணிக்கொடை கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது என்ன அரசாணை போட்டிருக்கின்றார்கள்? பணிக்கொடைக்கு அரசாணை போடப்படவில்லை. 20% பிடித்தம் செய்யப்பட்ட தொகையிலே பாதி தொகையை மட்டும் கொடுப்பதாக அரசாணை போடப்பட்டிருக்கு. நான் பேச வர்ற விஷயம் அது அல்ல. இதெல்லாம் தப்பு, முழுசா கொடுக்கல, அது தனி போராட்டம். ஆனா என்னன்னா, இந்த பாதி தொகையை கொடுக்கறதுக்கு ஒரு பத்திரம் எழுதி வாங்குறான். நம்ம தொழிலாளியும் பாண்டுல கையெழுத்து போட்டு கொடுக்குறான். அவன் கஷ்டம் கொடுக்குறான். இன்னும் கூட கேட்டா பாண்டுல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அதை பெருமையா வாட்ஸ்அப்ல வேற போட்டோ எடுத்து அனுப்புறான். என்கிட்ட ஃபோன் பண்ணி பத்திரிக்கைக்காரங்க கேட்குறாங்க, அரசு ஊழியர்கள் கேட்குறாங்க, ஆசிரியர்கள் கேட்குறாங்க, என்னங்க நீங்க வந்து ஒரு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு, நம்ம சொல்றோம் இந்த அடிமை சாசனம் எல்லாம் செல்லாது. இப்ப நான் இருக்கிறேன், நான் என்ன எழுதி கொடுத்தாலும் செல்லுமா? நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னைய வெங்கடேசன் கொலை பண்ணுவாரு, எனக்கு சம்மதம் அப்படின்னு நான் எழுதி கொடுக்குறேன். வெங்கடேசனை விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா? என்னைய கொலை பண்ணி கூட நானே எழுதி கொடுத்தா கூட நீங்க யாரும் என்னைய ஒண்ணும் செய்ய முடியாது. தானே சட்டம். இந்த சட்டம் கூட தெரியாம முட்டாத்தனமா இந்த நிர்வாகம் எழுதி வாங்குறான். முட்டாள்கள். இங்கே உண்மையிலே இருக்கக்கூடிய அடியார்கள் படித்து விட்டு தான் வந்தார்களா? இல்லாட்ட நாங்க அமைச்சர்கிட்ட கேட்டோம், எப்படி எப்படி எழுதி வாங்குறாங்கன்னு. அமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கே தெரியாதுங்கிறார். அதுதான் நமக்கு கஷ்டம். அமைச்சர் சொல்றாரு, இது எப்படி எழுதி வாங்க முடியும்? ஆசிரியர்கள்ட்ட எழுதி வாங்குறீங்களா? ஆனா நீ கொடுக்கிறதே 50%, முழுசா கொடுக்கல, கிராஜுவிட்டியா கொடுக்கல. ஆனா அதை போய் எழுதி வாங்குறிய.
நான் இப்ப சொல்றேன், இதை எழுதி வாங்க சொன்னால் அமைச்சர் சொல்றாரு தெரியலன்ட்டு. அமைச்சருக்கு தெரியாமல் ஒரு அதிகாரிகள் எழுதி வாங்குகிறார்கள் என்றால் அந்த அதிகாரிகள் மீது இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? ஏன் இப்படி முட்டாள்தனமாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள்?